Hello viewer, Chinna Marumagal next week new promo. சேதுக்கிட்ட கன்சீவாக இருக்கிற விஷயத்த தமிழ்செல்வி சொல்லியிருப்பாங்க. ஆனால் சேது தமிழ்செல்வியோட கேரக்டரை பற்றியே ரொம்பவே மோசமாக கேவலமாக பேசுகிறாங்க. அவங்கள பற்றி அந்தளவுக்கு கேவலமாக பேசுறதுனால ஒரு கட்டத்தில் தமிழ்செல்விக்கு கோபமே வந்துடுது. போதும் நிப்பாட்டுங்கன்றாங்க. ச்சே, இப்படி சொல்ல உங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லையா? கட்டின பொண்டாட்டி எந்த அளவுக்கு கேவலமாக பேசுகிறீங்க, நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்பட்டு சேதுவோடைய ஷர்ட்டை பிடிச்சி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்படி ஒருத்தனை என்னோட லைஃப்பில் நான் பார்த்ததே இல்லைன்றாங்க. கட்டின பொண்டாட்டி இந்த அளவுக்கு கேவலமாக பேசுகிற நீ எல்லாம் ஒரு புருஷனான்றாங்க. நீ எனக்கு புருஷனும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு கோவமாக சவால் விட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வருவாங்க. உடனே வந்து செல்லப்பாண்டியோட ஷர்ட்டை பிடிச்சிட்டு ஊரில் எல்லாருடைய பேரையும் சொல்லிட்டு பணம் வாங்கிட்டு இருக்கியாயா அப்படின்றாங்க. ராஜாங்கத்தோடைய ஐயா பேரை சொல்லி ஊரில் எல்லாருக்கிட்டையும் பணம் வாங்குறியா, முதல்ல அந்த பணத்தை கொடு, நான் சீக்கிரமாக கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா சொன்னது உண்மையா அப்படின்றாங்க. ஆமாம் தமிழுன்றாங்க. தூ அப்படின்னு சொல்லிட்டு காரி துப்புறாங்க அவங்களுடைய அப்பா மேலே தமிழ். பின்ன இப்படி கட்டினவனும் சரியில்லை, பெற்ற அப்பாவுமே இப்படி இருந்தால் எப்படின்றாங்க. இந்த அளவுக்கு மோசமாக என்கிட்ட பொய் சொல்லி வச்சு ஏமாத்திருக்கீங்களே தமிழ். அப்படி இல்லைடா, நான் சொல்றதை கேளு, போதும் நிப்பாட்டுங்கப்பான்றாங்க. மறுபடியும் எந்த ஒரு பொய்யும் சொல்ல வேண்டாம், நீங்கள் இந்த அளவுக்கு கேவலமாக நடந்திருக்கீங்களே, ச்சே நினச்சா எனக்கு அசிங்கமாக அருவருப்பாக இருக்குப்பா அப்படின்ட்டு ரொம்ப கேவலமாக அவங்களுடைய அப்பாவை திட்டிடுறாங்க. இனி எனக்கு அப்பாவும் வேண்டாம், யாருமே வேண்டாம், யாருமே இல்லாமல் தனியாக என்னால் வாழ முடியும் தமிழ், அப்படி சொல்லாதமான்றாங்க. இனி எங்களுக்கு வேண்டாம் நான் முடிவு எடுத்துட்டப்பா, இனிமேல் என்னை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்கன்றாங்க. ச்சே, இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையில்லைன்ட்டு சவால் விட்டு கிளம்புறாங்க. தமிழ் இனி தனியாக எப்படி வாழ போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.